அதான் போட்டோம். இப்போ சாப்பிட்டு பேசுவோம். கரெக்டாக முடியும். அவ்வளோதான். வாங்க, அப்படியே போனாலும் வந்துடுங்க. உங்களுக்காண்டியே நான் மறுபடியும் நெட் பேலன்ஸை போட்டு வந்துருக்கேன். அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்லாம். மறைக்குது. உங்களுக்கு சாம்பார் என்னது? சாம்பார். அஜய், நாளைக்கு டூர் எத்தனை மணிக்கு போகிற?
ம்.
ம்
எட்டு நாற்பதுக்குள்ள இருக்கணுமாங்க ஸ்கூலில்.
ஆ
எட்டு நாற்பதுக்குள்ள இருக்கணுமாங்க ஸ்கூலில்.
காலைல தானே?
ம் ம்.
எட்டு நாற்பதுக்கு அங்கே இருக்கணுமா?
ம்.
என்னென்ன ஊருக்கு போகிறாங்க?
திருச்சி பேர்ட்ஸ் பார்க்குக்கு டைம் வந்தால் திருச்சி பட்டர்ஃப்ளை பார்க்கு.
ம் ம் போயிட்டு ஜாக்கிரதையாக போகணும்.
ஆ.
அங்கே கூட வருவாங்களா? மிஸ்ஸு யாரும் வருவாங்களா?
ஆ வருவாங்க.
ஓ, தலை வந்துட்டாப்புல.
இருக்கு.
பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டு வரணும்.
ம்.
காலைல நான் வரணுமா? நீ பஸ்ஸு பேச போயிருவியா? பஸ்ஸில் பஸ்ஸில் போவியா?
ஆ, பஸ்ஸில் வந்து. ம்.
இப்போ தான் பூரா சாப்பிட்டுருக்கேன். நெட்டு பேலன்ஸ் டக்குன்னு நின்று முடிஞ்சு போச்சு. மறுபடியும் பேலன்ஸு போட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
திடீர்னு கட் ஆகணும்னா எதுவும் நினச்சிக்குவீங்களா? அதுக்காண்டி. ம் அதான் இங்கே பாருங்க, சொன்னேன்ல இட்லி இட்லி மசால் வடை சாம்பார் போயிட்டுருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு உண்மையில. நானே வந்து இதெல்லாம் பார்த்து தான் சாப்பிடுவேன். அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அந்த ஹாட் பாக்ஸ் தான் எடுத்து வச்சுருந்தோம், அது ஒன்றும் ஆகலை. இன்னும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கு. Where are you going bro? Network முடிஞ்சப்போ message பண்ணிப்பீங்க, இப்போ தான் வருதா என்னன்னு தெரியல. சாப்பிட்டுட்டே பேசுவோம். நாலு பேர் இருந்தாங்க, நாலு பேர் இருந்தாங்க லைவில். நெட்ஒர்க் முடிஞ்சோன்னா டக்குன்னு போயிட்டாங்க எல்லாமே. எல்லாரும் இட்லியா வரும். ஆமாம் ஆமாம், இன்றைக்கி எல்லாமே இட்லி ஃபேமிலி, உப்புமா ஃபேமிலி மாதிரி இட்லி ஃபேமிலி. நைட்டு சும்மா ஒரு பதினஞ்சு இட்லி இருந்துச்சு, ஆளுக்கு நாலு நாள்.
நெட்டு ஒர்த்து நெட்டு ஒர்த்தா? சிக்னல்லாம் பிரச்சனை கிடையாது இங்கே. சிக்னல்லாம் கிளியராக இருக்கும். பேலன்ஸ் தான் பிரச்சனை. ஒன்றரை ரெண்டு ஜிபி வந்து ஒரு நாளில் சரசரன்னு முடிஞ்சு போயிடுது. How much price for net recharge? நான் வந்து ஐம்பத்தாறு ஐம்பத்தாறு நாளைக்கு போடுவேன். அறநூற்றம்பது ரூபாய்க்கு இருக்கும்ல அந்த இது. இப்போ அன்லிமிட்டெடு வந்து ரெண்டு மாதத்துக்கு எவ்வளோ வரும் ப்ரோ? டெய்லி அன்லிமிட்டெடு அது மட்டும் சொல்லுங்கள், அந்த இதை போட்டுருவோம். ஏன்னா இது ஒரு நாள் நெட்டு வந்து முடிஞ்சு போச்சுனாக்கா மறுபடியும் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு இல்லைன்னா இருபத்தாறு ரூபாய்க்கு அப்படி போடுற மாதிரி இருக்குது. அன்லிமிட்டெட் வந்து எவ்வளோ இதில் போடலாம்?